காட், சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுறியா? ஐயோயோ. சரி சரி, ஓகே ஓகே. ஐடியில் ஒர்க் பண்ண ஃபோனில் எங்கே சிறுவாங்க டிப்ரெஷனில் இருக்கு. ஐயோ. சரி, உனக்கு லவ்லாம் இருக்கா? டிப்ரெஸ்குள்ளே ஏன் போகிற? பழனி அப்பன், எனக்கு 4 பொன் குழந்தைங்க. வேற என்ன வேணும் தெரிஞ்சுக்கணும் சொல்லுங்கள். 4 பொன் குழந்தை இப்போ தூங்குறாங்க. அவளுங்க சேட்டைக்காரிங்க. நைட்டு ஃபுல்லாக விளையாடுவாளுங்க, பகலெல்லாம் தூங்குவாளுங்க. அவளுங்களுக்கு அதான் வேலை. கிரைசி சொல்லுப்பா, பிரேக்கப்பா இல்லைன்னா பிக்கப்பா இல்லை ட்ராப்பா? ஐ மீன் வந்து இதை நான் சொல்கிறேன். பிரேக்கப்னா உனக்கே தெரியும், கட் ஆயிடுச்சு. பிக்கப்பா மீன்ஸ் இப்போ லவ் போயிட்டுருக்கு. ட்ராப்பு எந்த காதலுமே இல்லை அப்படி என்ன அப்படியான்னு கேட்டேன். சரியா? ஓகே. சாப்பாடு எப்போ? லஞ்சு வந்து லஞ்சுக்கு தாங்க சாப்பிடுவேன். மணி வந்து இப்போ காலைல வந்து தோசை சாப்பிட்டேன். தோசையும் கார சட்னி சாப்பிட்டேன். ஆந்திரா காரம் அந்த மாதிரி பூண்டு காரம் வச்சு அரைக்கிறது. காரம் மீன்ஸ் காஞ்ச மிளகா மட்டும் அந்த சட்னி. லஞ்சுக்கு வந்து இனிமேல் தான் சாப்பிடணும். லஞ்ச் டைம் நான் சாப்பிட்டுக்குவேன். ஹாய் ராமச்சந்திரன், ஹலோ. பாலமுருக கமநாட்டிக்கெல்லாம் வந்து என் முகம் தெரியாதுடா. ஏன்டா என்னை பேச வைக்கிற? நான் எவ்வளோ பொறுமையாக எவ்வளோ சாந்தமாக பேசுகிறேன், ஏன்டா என்னை அப்படி பேச வைக்கிற பாலமுருகன்? ஏதாவது திட்டுறதுக்குள்ளே போயிடுறா அந்த பக்கம், போடா, போய் வேறு வேலை இருந்தால் பாடுறா, போடா. ஹாய் சரவணன் ஜோதி, ஹலோ. நல்லா இருக்கீங்களா சிஸ்டரா பிரதரா வாட்டவர்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என் கதை முடியும் நேரம் இது. ஸோ நான் என்ன பாட வந்தேன்னா, நம்ம லைவ் முடிகிற டைம் வந்துருச்சு. ஸோ நான் க்ளோஸ் பண்ணுறேன். நைட்டு திருப்பி நான் லைவ் வருவேன், மறக்காமல் வந்துடுங்க. கிரைசி தம்பி, நான் உன்ட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு இன்னும் நீ ஆன்சர் பண்ணல. அந்த ஆன்சரை பார்த்துட்டு அதுக்கு ஒரு கொஸ்டினை கேட்டுட்டு நான் அதுக்கப்புறம் கடையை சாத்திக்கிறேன். ஓகேவா? நீ போய் ரெஸ்ட் எடு, தூங்கு. தூங்கிட்டு நைட்டு ஒரு ஆள் முழிச்சின்னா வா. ஓகேவா? Bye. Okay Saravanan Jothi, bye sister and brother. ஐயையோ பழனியப்பன், இந்த பாருங்க, அவன் எவ்வளோ ஒரு கேவலமான ஜென்மன்னு பாருங்க. அவன் போடுற கமெண்டு வந்து நம்ம பதில் சொல்ல முடியுமா? டாட்டா பாய் சொல்கிறேன் பாருங்க. எப்போ சொல்கிற? இப்போ சொல்லுனா டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லி போட்டிருக்கியே. மேலே பாருங்க கமெண்டை. ஓ, கமெண்டே வரலையே, வந்திருக்கா? இல்லை அக்கா, வரேன். இங்கே போயிருக்கு கமெண்டே எனக்கு ஷோ ஆகலை இவ்வளோ லேட்டாக. எங்கள் வீட்டில் என்னோட ஓடிட்டாங்க. அதனால என்னைய 20 மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. Oh my God, 24/7 monitor. இங்கே பாரேன், இதெல்லாம் கம்பி கட்டுற கதை மாதிரி இருக்குது. அவங்க போகிறதுக்கும் இன்னும் மானிட்டர் பண்ணுறதுக்கு இதெல்லாம் சம்மந்தமே இல்லை. நீ வந்து வீட்டில் இருக்கும்போது வேற, வெளியில் வரும்போது வேற. நீ இருக்கிற ஃபேக்டர்ஸ் உண்மையை மட்டும் சொல்லு. நான் வந்தது நீங்கள் கிளம்புறீங்க. நீங்கள் வந்ததெல்லாம் நான் கிளம்பலப்பா. டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்புறேன், அவ்வளோதான். இதுதான் என்னோடய டைமு. இதுக்கு மேலே இருக்க மாட்டேன்னு ஸோ நான் கிளம்புறேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்தாலாம் கிளம்ப மாட்டேன். நீங்கள் வாங்க, நைட்டு வாங்க. நான் நைட் லைவ் திருப்பி வருவேன். நீங்கள் நைட்டு வாங்க, ஓகே? சாப்பிட்டேன் சரவணன் ஜோதி சிஸ்டரா பிரதர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? பிரைசி என்ன சாப்பிட்ட தம்பி? பழனியப்பன் பிரதர் என்ன சாப்பிட்டீங்க? வேறு யார் இருக்கீங்க? லவ் இல்லைக்கா, சிங்கிள் தான் அக்கா. பொண்ணு தேடி 1 லேக் மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணால் என்ன பண்ண? அம்மாவே பார்ப்பாங்க. பொறுமையாக இருக்கு. அதான் சரி. விடை தெரியாமல் விடை பெறுவோம். மீண்டும் உங்களை நான் மலர பாரு. பழனியப்பன் பிரதர் நல்லாவே பேசுகிறீங்க. Okay, thank you so much brother. நீங்கள் சாம்பார், நான் வந்து தோசை பருப்புலாம் போட்டு அடை தோசை ஊற்றி அதுக்கு வந்து கார சட்னி சாப்பிட்டேன் சிஸ்டர் பிரதர். நூடுல்ஸ் தக்காளி சாதம். இன்னைக்கு உப்புமா எக்ஸ்பெக்ட் பண்ண கிடைக்கல. உப்புமா எக்ஸ்பெக்ட் பண்ணியா? உப்புமா லவரா நீ? பாரேன்.